மாட்டேங்குது. என்னதான் ப்ராப்ளம் தெரியலையே. அத்தை, வாங்க அத்தை.
வரேன், வரேன்.
வாங்க அத்தை, உட்காருங்க.
உட்காரேன். என்னம்மா, என்னம்மா நினைச்சிட்டு பேசினுக்கிற நீ?
நான் என்ன அத்தை பேசினேன்?
ஆ? நல்லா இருக்கிற புள்ளைய ஒரு வழி ஆக்கிடு போல இருக்குது. என் புள்ள என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கிறான். ஆ? அதையும் அவன் பேசி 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 அவன் மனசையே மாத்திடுற நீ.
நான் எப்ப அத்தை பேசினேன்?
ஆ, வந்து நீ 10 வருஷம் தான் ஆகுது. இவன் சின்ன வயசுல இருந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி, ஆ? உங்ககிட்ட கொடுத்தாச்சு. நீ நான் இல்லாத பொல்லாத சொல்லி இந்த மாதிரி என் பையன் மனசையே மாத்திடுற. ஏதோ அவங்க என்கிட்ட பாசமா இருக்கிறான், அதையும் இந்த மாதிரி மாத்திரா என்னதான் பண்றது நானு? இன்னும் என்னம்மா சொல்லி கொடுனா சொல்லி கொடு. என்ன, நான் உங்களுக்கு நான் பணமும் நகையுமா நான் கேட்கறேன் நானு? ஏதோ பாசத்தை தான் கேட்கறேன் நானு. ஏன்னா பாசமா பாத்துங்க செய்யுங்கன்னு சொல்லி அதையும் அடுத்து நீங்க இது பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி என் புள்ள மனசை மாத்தி இது பண்ணிடுறீங்க. இன்னும் கொஞ்சம் போச்சா எனக்குமே எங்கன்னா அனாதை ஆஸ்பத்திரி விட்டுருவீங்க போல இருக்குது. சாப்பாடு கூட இனிமேல கஷ்டப்படணும் நம்ம வந்து. உனக்குன்னு ஒரு புள்ள இருந்ததுன்னு வச்சுக்க, ஆ? அப்போ அதோட கஷ்டம், அதோட வருத்தம் எல்லாமே உனக்கு தெரியும். உனக்கு 10 மாசம் சுமந்து ஈ கிடைக்காது, எறும்பு கிடைக்காது, பெத்து வளர்த்து ஆளாக்கி கொடுத்தாச்சு. உனக்கு அந்த நிலைமை வரும்போது அந்த இது தெரியும் உனக்கு. அங்க போய் நான் அனாதை ஆஸ்பத்திரி போய் ஏன்னா ஒரு வேலை அவங்க வீட்டை அப்ப வேலை செய்வாங்க, செஞ்சுட்டு, சாப்பாடு கஷ்டப்பட்டு இருக்கணும்னு நீ ஆசைப்படுற நீ. அப்படிதானே ஆசைப்படுற? செய், நீ எப்படி செய்யணுமோ செய். நான் வேணா அப்படியே நான் போயிடுறேன். நான் நிம்மதியா இருங்க நீங்க. என்ன? ஊர்ல நான் இருக்குது நிம்மதியா அப்படியே போய் சேர்ந்துடலாம் நான். எதுக்காக நான் இருக்குது நானு? என் புள்ள வரட்டும், என் புள்ள நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். நான் நிம்மதியா இருந்துக்குங்க நீங்களே. எதுக்காக? அந்த பையனுக்கு 5 வயசு நான் வேலை வெட்டின்னு போகும்போது தெரியுமா? இப்ப என்ன வயசு? 35 வயசு ஆகுது. இவ்வளவு நாள் வேலையை நான் வேலைக்கு தான் போயின்னு நான். என்ன யாரா இருந்தா சுகம் இது? வீட்டுக்காரர்லயும் சுகம் இல்ல, உங்ககிட்டயும் சுகம் இல்ல, மருமகிட்டயும் இது. ஏதாவது பையன் பாசமா பாத்துங்க, அதையும் அந்த மாதிரி பண்ணி விட்டுற நீ. போய் நம்ம வந்தா நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நானே போயிடுறேன், நீங்களும் நிம்மதியா இருந்துக்குங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. கஷ்டப்பட்டு வீட்டு வாசல் கட்டியாச்சு, செஞ்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சோ, சாப்பாடு போடுறது இவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
நீ இல்ல, எல்லாமே அப்படிதான் பண்றாங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு செய்யறாங்களா கொள்றாங்களா, அவங்களுக்கு ஒரு வேளை வரும்போது ஒரு காப்பி குடிங்களா, சாப்பிட்டீங்களா, செஞ்சீங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. எதுக்காக உங்கள்கிட்ட இப்படிலாம் பாடுபடுறது நானு சொல் பார்க்கலாம். சாப்பிட்டா என் புள்ள வந்தாலும் சொல்லிட்டேன், நான் மறந்து கிளம்புறேன். நான் இருந்துங்க நீங்களே.
அத்தை, சும்மா ஜாலிக்காக தான் அத்தை அதெல்லாம் பேசுனேன். நீங்க ஏன் அத்தை அதெல்லாம் தப்பா நினைச்சுக்கிறீங்க?
சரி, ஜாலியாக தான் பேசுனியா?
ஆமா அத்தை.
சரி விடு.
என்னைக்கு அத்தை நான் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்து
ஏதோ என் மனசுல நான் அழகத்தான் நான் கொட்டிட்டு நான் விட்டுரு, பரவாயில்ல விடு. ஜாலியா பேசணும்னு சொல்லிட்டுல விடு. நானும் என் பெத்த பொண்ணு மாதிரி தான் நானும் நினைக்கிறேன் உன்னை. நீ அம்மா மாதிரி என்ன நானி, அவ்வளவுதான். மனசு கஷ்டப்பட நடக்காது, அதான் நான் சொல்றேன்.
உங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது அத்தை எனக்கு.
ம், சரி, புரிஞ்சா சரி.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, உங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது.
ம்.
வரேன் இருங்க.
ம், சரி.
அத்தை, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல? துணியை மடிக்கலாம் அத்தை. வாங்க மடிக்கலாம்.
ஏண்டி, இப்பதாண்டி சொன்னேன் நானு.
என்ன அத்தை, ஃப்ரெண்ட் ஆயிட்டா அத்தை. உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரிஞ்சிச்சா? இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். துணி மடிங்க, அவ்வளவு துணி அப்படியே இருக்குது.
சரி விடு, மடிச்சு தரேன் நான். என்ன பண்றது? மடிச்சு கொடுத்தாலும் எதனா ஒரு காப்பி டீ போட்டு கொடுக்க மாட்டியா பாசமா? அவ்வளோதான் வாழ்க்கை, என்ன பண்றது இனிமே? பட் நம்ம ஜாலியா இருந்துட்டு மருமகிட்ட எதனா ஒரு நல்லா பாசமா இருந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஜாலியா இருந்துட்டு போக வேண்டியதுதான். இனிமே ஜாலி தான், வாழ்க்கையே ஜாலியா இருக்க வேண்டியதுதான். ஜாலியாவே இருக்கலாம் இனிமே பட். அவ்வளவுதாங்க வாழ்க்கையே, இதுதான் வாழ்க்கை. இனிமே எந்த பிரச்சனாலும் விட்டுட்டு நல்லா ஜாலியா இருக்கணும். நம்ம பேரன் பேத்தியோட பொண்ணு மருமகளோட ஜாலியா இருந்தா வாழ்க்கை நல்லா ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமாங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை. ஜாலியா இருப்போம் இனிமே. இது ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. பாய்.
மருமக தப்பு பண்ணாலும் மாமியார் விட்டு கொடுக்கணும், மாமியார் தப்பு பண்ணாலும் மருமக விட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விட்டு கொடுத்து நம்ம லைஃப வந்து நல்லா ஜாலியா இருக்கணுங்க.
ஆமாங்க.
அதுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுட்டு இருக்கவே கூடாது.
ஆமாங்க, ஜாலியா இருங்க. மருமக கூட ஜாலியா இருங்க, புள்ள கூட ஜாலியா இருங்க, பேரம்பேத்தி கூட ஜாலியா இருங்க. எந்த பிரச்சனையும் வேணாம், சந்தோஷமா இருக்கலாம். வாழ்க்கை கொஞ்ச நாள், அதனால நம்ம எல்லாம் சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு போயிடலாம்.
இப்ப மாமியார் மருமக பிரச்சனையால வந்து யாருக்கு பாதிக்கும்? கணவருக்கு தான் பாதிக்கும். அதனால வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்டும் கொடுக்காம, அந்த ட்ரெஸ் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் இருந்ததுன்னா பசங்க மேலதான் நம்ம காட்டுவோம். அதெல்லாம் இல்லாம நம்ம ரெண்டு பேருமே மாமியார் மருமகளும் சுமூகமா போனோம். ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாமியார் மருமக சண்டையே வேணாங்க. ஒரு முத்தம் முத்துக்குறோம், அவ்வளவுதான்.
சரிம்மா. ம், சரி.
அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம இனிமேல் ஜாலியா இருக்கலாமா, சந்தோஷமா இருக்கலாம்.
ஜாலியா இருக்கும், ஜாலியா இருக்கணும். மாமியார் மருமக சண்டை வரவே கூடாது.
ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா.
ஜாலியா இருக்கும்.
பிரச்சனையே வேணாம், சந்தோஷமா இருக்கணும் எல்லாருமே.
இது ஒரு சின்ன கண்டென்ட்.